பொன்னை காட்டில் மின்னக்கூடிய ஒளி பொருந்தியவன் ராமன். புகழின் புகழே, மின்னின் மின்னும் வரிவில் குமரா மெய்யின் மெய்யே என்றெல்லாம் போற்றுவான் தயரதன். போற்றக்கூடிய அந்த பாட்டு அது போற்றி முடிச்சதோடு அவனுடைய உயிர் பிரிகின்றது. உயிர் பிரிந்து வானுலகு செல்லுகின்றார். ராவணனை வதம் செய்துவிட்டு விபீடனிடம் சொல்லி சீதை அழைத்து வர சொல்லுகின்றார்கள். சீதை வருகின்றாள். அந்த அக்னியில் தன்னுடைய கற்பினை நிரூபிக்கக்கூடிய விதத்தில் அந்த நிகழ்வுகள்லாம் நடந்து முடிக்கின்றன. நடந்து முடிந்த உடனே சிவபெருமான் வந்து பிரம்மனும் சிவனும் வருகின்றார்கள். சிவபெருமான் சொல்லுகின்றார், இந்த முன்னை ஆதியா மூர்த்தி நீ, இதை நீ உணர்ந்திலை போலும் என்று சொல்லி மூவகை உலகின் சீதையா மாது நின் மார்பில் வந்து அமைந்தாள் என்று சொல்லி நீதான் பரம்பொருள் என்று நினைவுபடுத்துகின்றார் சிவபெருமான். அது மட்டுமல்லாமல் இதோ புவியிலிருந்து அந்த வானுலகிலிருந்து இறங்கி வருகின்றார் உன்னுடைய தந்தை, அவரையும் சந்தித்து விட்டு செல் என்று கூறின உடனே வருகின்றான் தயரதன் தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக. தன்னுடைய மனசுல அது நாள் வரையிலும் இருந்த அந்த ஆறாத புண் ஆறுவதற்கேற்ற ஒரு தருணம் இது. தருணம் வந்த உடனே அப்படி ஆற தழுவுகின்றார் ராமனை. எத்தனை நான் வந்து உன்னையும் பார்க்காம போயிட்டேன், என்ன நடந்ததுன்னு சொல்லாமலும் போயிட்டேன்னு நினைச்சிட்டு அப்படி ஆற தழுவுகின்றார். அப்படி ஆற தழுவுகின்ற பொழுது அந்த கூற்று வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். அன்று கேகையன் மகள் கொண்ட வரம் என்னும் அயில்வேல், அன்று கேகையன் மகள் கொண்ட வரம் என்ற அயில்வேல் இன்று காரும் இதயத்திடை நின்றது, இன்று காரும் என் இதயத்திடை நின்றது, கொன்று நீங்களது, என்னை விட்டு கொன்று நீங்களது, இப்பொழுது அகன்றது. எப்படி என்றால் உன் குலப்பூன் மன்றல் ஆகமாம் காந்த மாமணி வாங்க என்று சொன்னான். அதுக்கு என்ன பொருள் தெரியுமா? இதுல ஒரு அழகான சிகிச்சை முறை சொல்லப்படுகின்றது. போர்க்களத்தில் வீரர்கள் புண்பட்டிருந்தால் அந்த புண்ணில் சிறு சிறு படைக்கல கருவிகளுடைய சிறு சிறு இரும்பு துகள்கள் அதுல இருந்திருக்கும். அதை எடுப்பதற்கு எந்த மாதிரி சிகிச்சை செய்வாங்கன்னா காந்த சிகிச்சை முறை பயன்பட்டுதான். அந்த காந்தத்தை பக்கத்துல கொண்டு போனால் அந்த இரும்பு துகள்கள் அதில் ஒட்டிக்கிறோம், அந்த விரைவில் அந்த நோயை வந்து குணப்படுத்திடலாம். அந்த மாதிரி அன்று கேகையின் மகளாகிய கைகேயி வரம் என்ற சொல், அந்த வரம் என்று வரம் பெற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்லி வரமாக அயில் வேலை, கூர்மையான வேலை என்னுடைய மார்பில் செருகினாள், என் இதயத்தில் செருகினாள். அந்த வேலானது இன்று வரை என்னை கொன்றுவிட்டது. என் இதயத்திடை சென்று என்னை கொன்று நீங்களது, அங்கு கொன்ற பின்னரும் கூட அது என்னை விட்டு நீங்கவில்லை. இப்பொழுது உன்னை ஆற தழுவின பொழுது மன்றல், அதாவது மலர் மாலை அணிந்திருக்கக்கூடிய உன்னுடைய மார்பு என்னுடைய மார்போடு படிந்ததினால் அந்த மார்பாகிய காந்த மாமணி அந்த அயில் வேலை நீக்கிவிட்டது என்று சொல்லுகின்றார். இப்பொழுது என்னுடைய துயரம் நீங்கினேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று சொன்னானாம். என்ன ஒரு அழகானதொரு உவமை பாருங்கள்.